H D Revanna மீது மீண்டும் முன்ஜாமீன் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. முன்ஜாமீன் கோரி தேவகவுடா மகன் எச் டி ரேவண்ணா இரண்டாவது முறையாக மனு தாக்கல் செய்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் செந்தில்நாதன். செந்தில்நாதன், இந்த மனு தாக்கல் தொடர்பான முழு விவரம்.
அது ஹாசன் நாடாளுமன்ற தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினரான பிரஜ்வல் ரேவண்ணா, அவரது தந்தை ரேவண்ணா ஆகிய இருவர் மீதும் தற்பொழுது வரை மூன்று வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அதில் குறிப்பாக இரண்டு மூன்றாவது வழக்காக இன்று பதிவு செய்யப்பட்டிருந்தது என்னவென்றால், மைசூருவை சேர்ந்த இருபது வயது இளைஞர் ஒருவர் தனது தாயை ரேவண்ணா மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கடத்தி விட்டதாக புகார் அளித்திருக்கிறார். குறிப்பாக மூன்று வருடங்களுக்கு முன்பு ரேவண்ணா வீட்டில் தனது தாய் வேலை செய்து கொண்டிருந்த போது அவரது மகன் பிரஜ்வல் ரேவண்ணா தனது தாயை பாலியல் பலாத்காரம் செய்ததாகவும், அந்த விவகாரத்தை தற்பொழுது அவர் காவல்துறையிடம் தெரிவிக்கக்கூடாது என்ற காரணத்தினால் தனது தாயை அவர் கடத்தி வைத்திருப்பதாகவும் இந்த புகார் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த புகாரின் அடிப்படையில் ரேவண்ணா மீதும் அவரது ஆதரவாளர் சதீஷ் மீதும் காவல்துறையினர் ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தார்கள். இன்று காலை ரேவண்ணாவின் ஆதரவாளர் சதீஷை காவல்துறை அதிரடியாக கைது செய்து கடத்தி வைக்கப்பட்டிருந்த பெண் எங்கு உள்ளார் என்பது குறித்து தீவிர விசாரணையில் நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் ரேவண்ணா தனக்கு இந்த வழக்கில் முன்ஜாமீன் கோரி மைசூரு குற்றவியல் அமர்வு நீதிமன்றத்தின் முன்பு ஜாமீன் முன்ஜாமீன் மனு தாக்கல் செய்திருக்கிறார். ஏனென்றால் இந்த வழக்கில் அவர் ஜாமீனில் வெளியே வெளியே வர முடியாத அளவிற்கு பிரிவுகளின் கீழ் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிற காரணத்தினால் அவர் முன்ஜாமீன் கோரி தற்பொழுது மனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனு இன்னும் சிறிது நேரத்தில் விசாரணைக்கு வர உள்ளது. அவருக்கு முன்ஜாமீன் கிடைக்குமா அல்லது இந்த கோரிக்கை நிராகரிக்கப்படுமா என்பது வழக்கு விசாரணைக்கு பின் தெரிய வரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.